பெருவிழாவை முன்னிட்டு பொதுவாக நாம் முருகப்பெருமானை வணங்கும் பொழுது நாளன் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோலன் செய்யும் கொடுங்கூற்றன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சலங்கும் சதங்கையும் தண்டமும் சண்முகமும் தோளும் கடம்பமும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் அப்படின்னு சொல்லி நாம் முருகனை பிரார்த்திக்கும் பொழுது முருகனுடைய அனுகிரகத்தினாலே நமது வாழ்விலே சகல விதமான சௌபாக்கியங்களும் கிட்டுகின்றன. இந்த வகையிலே நமது பிள்ளையார்பட்டி Sivasri Anna இணையதளம் வாயிலாக இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு கடந்த ஞாயிற்றுக்கிழமை பதினாலாம் தேதி தொடங்கி வரக்கூடிய தைப்பூசம் வரையிலாக ஐம்பத்தோரு தினங்கள் விசேஷமாக ஒரு கோடி முறை ஓம் சரவண பவாய நமஹ அப்படின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுடைய அந்த சடாட்சர மந்திரத்தை அனைவரும் பாராயணம் செய்து உச்சாடனம் செய்யக்கூடியதான மிக அற்புதமானதொரு தெய்வீக காரியமானது தொடங்கப்பட்டுள்ளது. மிக அற்புதமான ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு விதமான நாமங்கள் நமக்கு அனுகிரகத்தை புரியக்கூடியது. அதிலே முருகனுடைய உயர்ந்ததொரு நாமம் ஓம் சரவணபவ. அந்த மந்திரத்தை ஒரு கோடி தவம் செய்ய ஜபம் செய்வது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஆகையினாலே அனைத்து விதமான இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து ஆலயங்களிலும் இருக்கக்கூடிய அடியார்கள் மற்றும் முக்கியமாக இந்த அண்ணா Sivasri Anna இணையதளம் வாயிலாகவும் அடியார்கள் அனைவரும் அந்த ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை ஜெபம் செய்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினத்திலே நமது ஆலயத்திலே நமது அடியார்களும் ஆலய சிவாச்சாரியார்கள் நிர்வாகத்தினர் அனைவரும் இருந்து அந்த ஓம் சரவணபவ என்ற அந்த மந்திரத்தை நாம் ஜபம் செய்து முருகனை பிரார்த்தித்து நாம் அந்த உச்சாடனம் ஓம் நம்ம அந்த மந்திரத்தை சொல்லக்கூடியதான அந்த சரவண யஜ்ஞம் என்று சொல்லக்கூடியதான அந்த ஞான வேள்வியில் நாமும் பங்கு பெற்று முருகனுடைய அருளுக்கு பாத்திரமாகும் முறை கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது அந்த முருகனுடைய ஓம் சரவணபவ என்ற நாமத்தை நாம் அனைவரும் சேர்ந்து சொல்லுவோமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் சரவணபவாய நமஹ. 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 ஓம்
சரவணபவா நமஹ.
நீங்க அதை வாங்கிங்க.
ஓம் சரவணபவா நமஹ.
ஓம் சரவணபவாய நமஹ. ஓம் சரவணபவாய நமஹ.
ஓம் சரவணபவா ஓம் சரவணபவா ஓம் சரவணபவா
நமஹ. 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 ஓம் சரவணபவாய நமஹ.
ஓம் சரவணபவாய நமः. ஓம் சரவணபவாய நமः. ஓம் சரவணபவாய நமः. ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு. ஓம் சக்தி மகா கணபதயே நமோ நமः. ஓம் சர்வஸ்ய சர்வசதித்தே சர்வமே சர்வமாத்மானே சர்வம் சந்தர்சயாமி. ஓம் சரவணபவாய நமः. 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 வெற்றிவேல் முருகனுக்கு.